அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அதாவது ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சரியாக 6:30 மணிக்கு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலவையான ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிக மிக மோசமான நிலைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சாதகம் ஒரு சில கிரகங்களினுடைய அனுக்கிரகத்தால் சில நேரங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கலாம். இருப்பினும் பணவரவு அப்படிங்கிறதுல ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் வரவுக்கு ஏற்ற செலவினங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். முதலீடு விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. முதலீடு செய்வதற்கு முன்பாக என்ன ஏது அப்படிங்கிறத பற்றின முழு விபரத்தையும் அறிந்து கொண்டு ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்து கொண்டு அதற்கு பிறகு முதலீடு செய்வது அவசியம். அதிலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதோ பெரிய தொகையை முதலீடாக வைப்பதோ கூடவே கூடாது. சிறிய தொகைகளை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினால் போதுமானது. அதே போல் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதன் காரணமாக சில மருத்துவ செலவுகளும் சிலருக்கு உண்டாகும். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மேற்கொள்வீங்க. மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் படிப்படியாகத்தான் விலக ஆரம்பிக்கும். குடும்ப சூழ்நிலை ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் அவ்வப்போது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் மத்தியில் எந்த ஒரு விஷயத்தையுமே பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டை வீட்டாருடன் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் அந்த அவ்வளவு சீக்கிரம் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமோ இல்லாட்டினா உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயமோ அலுவலகம் சார்ந்த விஷயமோ அல்லது உங்களுடைய எதிர்கால திட்டங்களையோ உங்களுடைய அண்டை வீட்டாருடனோ நட்பு வட்டாரத்திலேயோ பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியிலேயும் கொஞ்சம் வந்து நிதான போக்கை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வேலை சுமை அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிறிதளவு பிரச்சனைகள் ஏதாவது எழுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கப்பெறுகிறது. அதனால் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் அனுசரணையான போக்கு, அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் இந்த விவாதம் பண்ணுறது, இல்லை உங்களுடைய தேவையில்லை உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறது, அதை அவங்க ஏற்றுக்கொண்டால் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னாங்கன்னா விட்டு விடுங்க. அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு விவாதத்தையும் மேற்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி யாருடைய விஷயத்துலையுமே தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த காலம் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் ஆன்மீக ரீதியான ஆர்வம் வந்து இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகம் சுற்றுலா செல்வீங்க, இறை வழிபாட்டை ரொம்பவும் ஆர்வமாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இறைவனுடைய பரிபூரண அருள் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை நிமிரத்தான் செய்யும். இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல உறவு வந்து இருக்கலாம். உறவுகளோடு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மன அழுத்தம் சற்று அதிகரிக்க தான் செய்யும். தலைவலியும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தியானம், உடற்பயிற்சி, பிடித்தமான பாடல்கள், இனிமையான பாடல்களை கேட்பது மன அழுத்தத்தை குறைக்கும். கொஞ்சம் தலைவலி, டென்ஷன்லாம் உங்களை விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை நினச்சி உடனே ரொம்ப பயப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். அதில் வந்து பெரிய இது கிடையாது. ஏன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதை விடவா இது நமக்கு பெருசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை போல் இருக்க பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு துரும்பு போல தான் தெரியும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ளாதீங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் வந்து உடம்பும் மனதும் வந்து சோர்வடையுங்க, அவ்வளோதான். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, உடலும் மனதும் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க. அதே மாதிரி பிரச்சனைகளை வந்து கடந்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரச்சனை வந்தால் அதிலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. வேலையில் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் கொஞ்சம் திட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்க. வேகத்தை விட விவேகத்தோடு நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம். மன தைரியத்தை உயர்த்த வேண்டியது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில விஷயங்கள்ல ரொம்பவும் அயராது உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் குறைய ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய நேரம் மற்றொரு புறம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு பலனும் நிச்சயமாக இந்த காலத்துல கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. வேலையில கவனம் செலுத்துவது போல குடும்பத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குழந்தைகளை மனைவியை பார்ப்பதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் சண்டை வர வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிலருக்கு வந்து இறையருள் மீது உங்களுக்கு நாட்டம் அதிகமாகவே இருக்கலாம். புது புது அனுபவங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சரியாக பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களுடைய வேலையை செய்து முடிக்கிறதுனால பிரச்சனைகளை பெரிதாகாமல் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி பிரச்சனையும் பெருசாக இருக்காது. மன நிம்மதி வரணும் அப்படின்னா, இரவில் நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா இனிமையான பாடல்களை இரவு நேரத்தில் கேட்க பாருங்க. மனதை எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு வைத்து கொள்ளுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், நினைவுகளை வந்து நீங்கள் உங்களுடைய மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். பிரச்சனைகள் வரதான் செய்யும். எல்லாருக்குமே இந்த காலத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகள் வருது, நமக்கு மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். பிரச்சனை வருகிறது அப்படின்னா அதை எப்படி நாம் ஹேண்டில் பண்ணலாம், எப்படியும் நம்ம அதை முடிச்சிருவோம், எப்படியும் எளிதாக அதை தீர்த்துடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மனதில் பிறக்கிறது அப்படின்னும் போது உங்களால் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கடவுள் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடவுளினுடைய பரிபூரண அருளாசி கண்டிப்பாக இருக்கப்பெறுகிறது. அதன் காரணமாகவே நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து எளிமையாக எளிதாக கடந்து வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதுக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையை காக்க பாருங்க. பொறுமை காக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திற்குமே வந்து அவசரப்படக்கூடாது, முன்கோபம் படக்கூடாது, வாயில இருந்து வார்த்தைகளை கொட்டி விடக்கூடாது. வேலையில மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து அனுசரித்து அனுசரணையோடு பேச வேண்டியது அவசியம். அவர்கள் உங்களை திட்டினாலும் நீங்க பொறுமை காக்க வேண்டும். வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய கோபத்தால் வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பாயிடும். அப்புறம் வேலை கிடைக்கிறதே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வியாபார விஷயத்துலையுமே வந்து கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க.